ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்கள்கிட்ட வெளிநாட்டு ரூபா நோட்டு இருக்கா, அதர் கண்ட்ரி நோட்டு இருக்கா? இந்த வீடியோ மூலியமாக பாருங்கள். இப்போ அதர் கண்ட்ரி நோட்டுகள் நான் வாங்கப்படும். உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நோட்டுக்களை நீங்கள் அனுப்பலாம். நான் சொல்லக்கூடியது இந்தியன் நாணயமில் இந்தியன் ரூபா நோட்டில் வெளிநாட்டு ரூபா நோட்டு வாங்கப்படும். அந்த நோட்டு மட்டும்தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. COIN அனுப்பாதீங்க, COIN வாங்க மாட்டேன். ரூபா நோட்டு தான் வாங்கப்படும். வெளிநாட்டு ரூபா நோட்டு வாங்கப்படும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. நன்றி.